ஏற்பட்ட இயற்கை காரணமாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மட்டக்களப்பு பிராந்தியத்தின் கழுவாஞ்சிக்குடி வேலைத்தளத்தின் கீழ் இருக்கின்ற பராமரிப்புகள் இருக்கின்ற இந்த பாதையானது அம்பலாந்துறை வீரமனை பாதை என அழைக்கப்படுகின்றது இது கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக எங்களுடைய பாதுகாப்பு படையினரால் இந்த பாதையை தடை செய்து இந்த வெள்ளம் வடிந்தோடும் வரைக்கும் இந்த பாதை மூடப்பட்டிருந்தது அந்த வெள்ளம் காரணமாக இந்த பாதை கிட்டத்தட்ட எட்டாவது கிலோமீட்டரில் இருந்து பத்தாவது கிலோமீட்டர் மட்டும் சேதங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது கடந்த இரண்டு தினங்களாக சனி ஞாயிறு இரண்டு தினங்களாக வீதியவருத்தி அதிகார சபையின் மாகாண பணிப்பாளர் பிரேம பொறியியலாளர் நிறைவேற்று பொறியியலாளர் அவர்கள் கள விஜயம் மேற்கொண்டு இரண்டு தினங்களும் சாதாரணமாக மக்கள் பயணிக்கக்கூடிய அளவுக்கு சேப்டி அடிப்படையில் அந்த பாதைகளை நாங்கள் புனரமைத்து தற்பொழுது இந்த பாதையினால் பாதசாரிகள் போகக்கூடிய அளவுக்கு இந்த பாதை டெம்பரரியாக புனரமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த பாதையினை பயன்படுத்துகின்ற மக்கள் எந்தவித அச்சமுமின்றி பயணிக்கலாம் இதற்குரிய நிரந்தரமான வேலைகள் எதிர்வரும் காலங்களில் மதிப்பீடு செய்யப்பட்டு அதுக்குரிய வேலைகள் நடைபெறும் என்பதனை பாதசாரிகளுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்